நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுபவர்தான் விஜயகாந்த். விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதியன்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். அவருடைய உடல் தீவுத்திடலில் இருந்து தேமுதிக கட்சி அலுவலகமான கோயம்பேட்டில் அவருடைய உடல் 72 குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலுக்கு திரைத்துறையினரும் அரசியல் பிரமுகர்களும் கட்சி தொண்டர்களும் மேலும் பல ஊர்களிலிருந்து வந்த மக்கள் அனைவரும் சேர்த்து 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. 15 லட்சத்திற்கும் மேலான மக்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதாக பிரேமலதாவும் அறிவித்திருந்தார். ரஜினி, விஜய், கமலஹாசன், மன்சூர் அலிகான் என்று பல நடிகர்களும் குஷ்பு, சுகன்யா போன்ற பல நடிகைகளும் நேரில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இன்றைய நிலவரப்படி சென்னையில் மக்கள் அதிகமாக கூடும் இடம் எது என்று கேட்டால் விஜயகாந்தின் நினைவிடம் ஒன்று, மற்றொன்று விஜயகாந்தின் வீடு. பல மாவட்டங்களிலிருந்து விஜயகாந்தின் சமாதியை பார்ப்பதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். முதலில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு சென்று அவரை வணங்கிவிட்டு பிறகு விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று அங்கு பிரேமலதா மற்றும் விஜயகாந்தின் மகன்களுக்கு ஆறுதல் கூறி செல்கின்றனர். இப்பொழுது விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு செல்பவர்களுக்கு அங்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. இங்கு வருபவர்கள் யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்று வீட்டிற்கு வருபவர்களுக்கு எப்படி கேப்டன் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாரோ அதே போன்று அவருடைய நினைவிடத்திற்கு வருபவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்று பிரேமலதாவும் அவருடைய மகன்களும் செய்து வருகின்றனர். இது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்தது. தற்பொழுது விஜயகாந்தின் இறந்த செய்தி கேட்டு வர முடியாத சூழ்நிலையில் இருந்த சூர்யா, கார்த்தி போன்ற நடிகர்கள், நடிகைகள் அனைவரும் தங்களுடைய இரங்கலை நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு கண்ணீரும் சிந்துகின்றனர். அருண் விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய ஸ்டைல்தான் இனி என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும். அதாவது அவர் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கிறீர்களோ அதே சாப்பாடு தான் தனக்கு கீழ் இருக்கும் ஊழியர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அடம் பிடித்தாரோ அதே போன்று என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டிலும் இனி கேப்டன் ஸ்டைல் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று அருண் விஜயும் கூறியிருக்கிறார்.
மேலும் வெளிநாடு ஷூட்டிங்கில் இருந்த திரை நடிகர்களான சரத்குமார், கார்த்தி, சூர்யா போன்ற நடிகர்கள் நேரில் வந்து விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தி கண்ணீர் மல்க வணங்கினார்கள்.
இந்த நிலையில்தான் விஜயகாந்தின் அறையை சுத்தம் செய்யும் போது இன்று ஒரு மிகப்பெரிய சூட்கேஸ் கிடைத்துள்ளது. விஜயகாந்த் இறந்து இன்றோடு 13 நாட்கள் ஆகிறது. விஜயகாந்தின் அறையை கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் செய்யும் போது பல அரிய பொருட்கள் கிடைத்து வருகின்றன. அந்த வகையில் இன்று ஒரு மிகப்பெரிய சூட்கேஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சூட்கேஸை திறந்து பார்த்தபோது அவர்கள் அனைவரும் ஒரு ஆச்சரியத்தில் நிகழ்த்தியுள்ளது. அந்த சூட்கேஸ் முழுக்க சுமார் 25 கோடிக்கும் மேலாக பணம் கட்டுக்கட்டாக இருந்துள்ளது. இத்தனை பணம் இவர் ஏன் சேகரித்து வைத்துள்ளார் என்பதற்கான குழப்பமோடு அந்த சூட்கேஸை நன்றாக அலசி ஆராய்ந்த போது அதன் சைடு பேக்கில் ஒரு லெட்டர் ஒன்றும் இருந்துள்ளது. அந்த லெட்டரில் விஜயகாந்த் அவர்கள் இப்படி எழுதியுள்ளார்: இந்த பணம் நடிகர் சூர்யா தம்பிக்கு போக வேண்டிய பணம். இதை ஏன் இவ்வளவு பத்திரப்படுத்தி இங்கு வைத்துள்ளேன் என்றால், நடிகர் சூர்யா நிச்சயமாக ஒரு நல்ல செயலை செய்து வருகின்றார். அவர் அகரம் ஃபவுண்டேஷனில் சில ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்காக இலவசமாக தொண்டு நிறுவனம் பணியாற்றி வருகின்றார். இந்த பணி நிச்சயமாக நானும் தொடர வேண்டிய ஒரு முக்கியமான பணி. அரசியல் இருக்கும்போதும் நான் செய்து வருகின்றேன். என்னுடைய தனிப்பட்ட விஷயத்திலும் நான் பல பேருக்கு உதவி செய்து வருகின்றேன். ஆனால் இது சூர்யா தம்பிக்கு சேர வேண்டிய பணம். ஆகையால் இந்த பணத்தை சூர்யாவிடம் நான் ஒப்படைக்க விரும்புகிறேன் என்று அதில் எழுதியுள்ளது. ஆனால் இவ்வளவு தெளிவாக எழுதியவர் ஏன் அந்த பணத்தை சூர்யாவிடம் கொடுக்க முடியவில்லை? இந்த காரணம் தெரியாமல் விஜயகாந்த் குடும்பத்தினர் குழம்பியுள்ளனர். எது எப்படியோ, ஆக இந்த பணம் அகரம் ஃபவுண்டேஷனில் சேர வேண்டிய பணம். இதனால் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் பயனடையும். நிச்சயமாக கேப்டனின் இறுதி ஆசையாக கூட இது இருக்கலாம், இறுதி ஆசையில் ஒன்றாக கூட இருக்கலாம். ஆதலால் இந்த பணத்தை சூர்யா வீட்டுக்கே அனுப்புங்கள் என்று விஜயகாந்த் குடும்பத்தினர்கள் முடிவு செய்தார்கள். அந்த சூட்கேஸை சூர்யா வீட்டுக்கு அனுப்பினார்கள். சூர்யா அந்த சூட்கேஸை பார்த்து கதறி கதறி அழுதுள்ளார். ஏற்கனவே விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்தபோது சூர்யா கண்ணீர் மல்க விடைபெற்றார். அங்கிருந்து விடைபெற்ற பிறகு தம் வீட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சூட்கேஸை கேப்டன் 25 கோடிக்கும் மேலாக பணத்தை வைத்து அனுப்புவார் என்று அவர் துளி கூட எதிர்பார்க்கவில்லை. இப்படிப்பட்ட லெட்டரையும் அவர் பார்த்த பிறகு, அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள், இவ்வளவு பெரிய ஆள் 25 கோடிக்கும் மேலாக பணத்தையும் நமக்காக அனுப்பியுள்ளாரே என்று நேராக ஓடி வந்தார் விஜயகாந்தின் வீட்டிற்கு. அங்கு வந்து விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மாலை தூவிவிட்டு பிறகு விஜயகாந்தின் குடும்பத்தாருக்கு நன்றியும் தெரிவித்தார். எங்களுக்கு நன்றி தெரிவிக்க தேவையில்லை, இது எங்களுடைய பணி. இன்னும் சொல்லப்போனால் கேப்டனின் கடைசி ஆசையில் ஒன்றாக கூட இருக்கலாம். கேப்டனின் சூட்கேஸில் இந்த லெட்டரோடு பணமும் இருந்தது. இது அகரம் ஃபவுண்டேஷனுக்கு பயன்படுத்துங்கள் தம்பி என்று பிரேமலதாவும் விஜயகாந்தின் குடும்பத்தாரான அனைவரும் தெரிவித்துள்ளனர். இந்த விஷயம் உண்மையிலுமே அனைவரையும் நெகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்குங்க. அவர் இறந்ததுக்கப்புறமும் இவ்வளோ பணத்தை அகரம் ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்து சூர்யாவோட அந்த தொண்டு நிறுவனத்தோடு சேர்ந்து இவனும் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்காரு பாருங்க. ஒரு மிகப்பெரிய செயல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.